அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய யூடியூப் சேனலில் பிரசன்னம் அது சம்மந்தமான குறிப்புகள் எல்லாமே வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து பதிவிட்டுன்னு வரோம். அதன் அடிப்படையில் வந்து இன்றைய டாபிக் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டாபிக் தான். இது வந்து இந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் டெய்லி லைஃப்பில் பயன்படுத்தின்னு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜோதிட அறிவு அப்படின்றது வந்து ரொம்ப நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைறது வந்து நீங்களே பார்க்கலாம். இது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு பிரசன்னம் இன்னைக்கு சொல்கிற பிரசன்னம். இந்த பிரசன்னத்தை வச்சு நீங்கள் வந்து டெய்லியுமே வந்து ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கான ரிசல்ட்டை வந்து நீங்கள் அன்னைக்கே வந்து கண் கூட பார்க்கலாம். பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரசன்ன ஜோதிடத்துக்கான பலனை வந்து நீங்கள் அப்போவே வந்து வெளிப்படையாக பார்த்துடலாம். ஜாதக பலன்னா கூட எப்பயோ ஒரு தசை எப்பயோ ஒரு புத்தி சொல்லி அந்த தசை அந்த புத்தியில் தான் வந்து உங்களுக்கு இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது ரொம்ப நாள் ஆகும், அது ரிசல்ட் நடக்குமா நடக்காதா அப்படின்ற பட்சத்தில் இருந்தாலும் இப்போ இந்த பிரசன்னம் அப்படின்றது வந்து நீங்கள் பிரசன்னம் இன்னைக்கு போட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கான பலனை வந்து நீங்கள் வந்து இப்போவே வந்து பார்த்துடலாம். அது நடக்குமா நடக்காதா இல்லை அது கரெக்டாக தப்பா அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜோதிட அப்படின்ற அந்த விஷயம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வேலை செய்யுது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கண்கூடவே பார்க்கலாம். இன்றைய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறம், கலர். அதாவது இந்த கலரை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, பிரசன்ன ரீதியாக இந்த கலரை வந்து எதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தான் வந்து இன்னையோட டாபிக். இந்த கலரை எதுக்கு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயலும் செஞ்சாலும் அதில் வந்து நிறம் அப்படின்றது வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். இந்த எடுத்துக்காட்டுக்கு யாருன்னா வந்து எதனா ஒரு பொருளை களவாருன்னு போயிட்டாங்க அப்படின்னா அந்த திருடன் வந்து எந்த கலர் ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வந்தான் அப்படின்னு வந்து நம்ம இந்த நிற பிரசனத்தில் கண்டுபிடிக்கலாம். அது ஒரு விஷயம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டே டு லைஃப்பில் நீங்கள் வந்து வெளி உலகத்தில் எவ்வளோ பேர் சந்திப்பீங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஆஃபீஸ் போவீங்க. அந்த ஆஃபீஸில் வந்து யார் உங்கள் நண்பரவே நீங்கள் சந்திக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியே இப்போ நான் வந்து நம்முடைய ஃப்ரெண்டு வந்து இன்னைக்கு என்ன கலரில் ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வந்திருப்பாரு அப்படின்ட்டு வந்து நீங்கள் காலையிலே வந்து நீங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கண்டிப்பாக வந்து அந்த கலர் ட்ரெஸ்ஸில் தான் வந்திருப்பார். அது வந்து நீங்கள் பிரசன்ன ரீதியாக எப்படி கண்டுபிடிக்கிறது, இது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த நிறத்தை வந்து இதுக்கு தான் இல்லை, நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த நிறத்தை வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஊர்லேருந்து சொந்தக்காரர் ஒருத்தர் வரேன்னு சொன்னார். அவர் வந்து எந்த கலர் ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வந்திருப்பாரு, இல்லை நண்பர் எந்த கலர் ட்ரெஸ்ஸில் வந்திருப்பாரு, அது மாதிரி சம்பவத்தை எல்லாமே இந்த நிறப்பிரசனம் அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்கிட்டு வரதுக்கு கடைக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட வந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வர சொல்லிட்டீங்க, அவர் வந்து அந்த பொருளை எந்த கலரில் வாங்கிட்டு வருவார் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து இந்த நிறப்பிரசனத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானது 1லேருந்து 249க்குள்ளே இருக்கிற இந்த உபநட்சத்திர டோக்கன் காயின். இந்த டோக்கன் காயினை வந்து நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு முழுமையான ஒரு பிரசன்ன எண் அப்படின்றது தேவை. அந்த பிரசன்ன எண் இருந்தால் போதும், நம்ம இந்த பிரசன்னத்தை வந்து போட்டு பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் ப்ராக்டிக்கலாக வந்து உங்களுக்கு ஒரு பிரசன்னத்தை வந்து ட்ரை பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம வந்து நம்மளை தேடி வந்து ஒரு ஊர்லேருந்து ஒரு சொந்தக்காரர் ஒருத்தர் வராரு. அவர் வந்து எந்த கலர் ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வருவார் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக செக் பண்ணியே பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவை கேள்வி மனசார நினச்சின்னு ஒரு டோக்கன் காயின். அந்த டோக்கன் காயின் மட்டும் ஒன்று எடுத்துடுறோம். இப்போ நான் கேள்வி நினச்சி நேரத்தால் எனக்கு 15 அப்படின்ற ஒரு டோக்கன் காயின் வந்தது. ஊர்லேருந்து என்னுடைய உறவினர் வராரு, அவர் எந்த கலர் ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வருவார் அப்படின்ட்டு. இந்த 15 தான் வந்து இந்த உபநட்சத்திரம் அப்படின்ற இந்த 15 அப்படின்றது வந்து நமக்கு இதுக்கான பதிலை வந்து சொல்லும். இப்போ இது எப்படி வந்து நம்ம இந்த பிரசன்னத்துக்கான பதில் பார்க்கறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த 15 அப்படின்ற இந்த நம்பர் தான் வந்து நமக்கு அதற்கான பதிலை வந்து சொல்ல போகுது. இப்போ பிரசன்ன எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 இல்லைங்களா? இந்த 15ஓட உபநட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு நமக்கு தேவை வந்து உபநட்சத்திர அட்டவணை. இது பாருங்க, இது உபநட்சத்திர அட்டவணை. என்னுடைய குருநாதர் திரு சுவாமி ஓம்கார் அவர்கள் வந்து இதை வடிவமைச்சது. இப்போ இந்த உபநட்சத்திர அட்டவணை அப்படின்றது வந்து 15 அப்படின்ற நம்பர் மேசத்துல தான் விழும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி. மேசராசியில் பார்த்தீங்கன்னா 0லேருந்து 30 டிகிரி இருக்கும். அதில் வந்து அடிப்படையில் நமக்கு 15 அப்படின்ற உபநட்சத்திரம் 15 அப்படின்ற எண் விழுந்திருக்கு. அந்த 15க்கு நேராக உபநட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து பிரசன்ன எண் 15 அப்படின்னு போட்டதுக்கு நேராக அதோட உபநட்சத்திரம் குரு அப்படின்னு எழுதிக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். So simple. இந்த கொஸ்டின் முடிஞ்சது. இப்போ இந்த உபநட்சத்திரம் குரு அப்படின்னு வந்ததால இதோட கலர் என்ன அப்படின்னு பார்க்கணும். அப்போ குரு அப்படின்னா வந்து நம்ம தங்கம் கலரு, கோல்டு, அதான் கோல்டு கலரு, மஞ்சள் கலரு, தேன் கலர், இது போன்ற ஒரு காம்பினேஷனில் தான் வந்து இந்த குரு அப்படின்ற கிரகத்தோட கலர் வந்து அமையும். அதன் அடிப்படையில் நம்ம என்ன ஒரு கேள்வி எடுத்தாலும் அது என்ன நிறம் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் 1லேருந்து 249க்குள்ள ஒரு உபநட்சத்தில் ஒரு நம்பரை எடுத்துட்டு அது என்ன உபநட்சத்திரம் வருதோ பார்த்துட்டு அதோட கிரகம் என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இப்போ நமக்கு 15 அப்படின்ற பிரசன்ன எண் விழுந்ததால அதோட லக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் விழும். சரிங்களா? இப்போ சேம் ரூல்ஸ், லக்கணத்தை எதனா கிரகம் பார்க்குதா அப்படின்னு பார்க்கணும். ஏழாம் பார்வையா எந்த கிரகமும் பார்க்கல. அதே மாதிரி லக்கணத்தில் எதனா கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். அதுவும் எந்த கிரகமும் இல்லை. ஸ்பெஷல் பார்வையா குரு மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பார்வையா லக்கணத்தை பார்ப்பார். அது ஆல்மோஸ்ட் இங்கே உபநட்சத்திரத்துல குரு வந்ததால அது எழுதிக்கணும். சப்போஸ் லக்கணத்தில் எதனா ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகத்தையும் நம்ம இங்கே சேர்த்திக்கணும். ஏழாம் பார்வை எதனா கிரகம் பார்த்துச்சுன்னா அந்த கிரகத்தையும் நம்ம சேர்த்திக்கணும். வேற எதனா ஸ்பெஷல் பார்வை எதனா கிரகம் பார்த்துச்சுன்னா அந்த கிரகத்தையும் சேர்த்திக்கணும். டோட்டலாக நமக்கு குருவை மையப்படுத்தி தான் இந்த சம்பவம் நடக்க போகுது. இது ஸ்பெஷல் பார்வை இல்லை ஏழாம் பார்வை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட சேர்ந்து கொஞ்சம் மிங்கிளாகி வரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நண்பர் எந்த கலர் ட்ரெஸ்ஸில் வருவாருன்னா நம்ம மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுன்னு வருவார் அப்படின்னு சொல்லுவோம். சப்போஸ் அதோட சேர்ந்து இங்கே லக்கணத்திலே எதனா சனி அப்படின்ற கிரகம் இருந்திருந்தா அவர் கருப்பு கலரும் சேர்ந்து மிக்ஸ் பண்ண மாதிரி அதை ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வந்துப்பாரு, சரிங்களா? இல்லை புதன் பார்வையில் இருந்துச்சுன்னா ஏழாம் பார்வையாக புதன் பார்த்துருந்தா பச்சை கலரும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அந்த கலரில் ட்ரெஸ்ஸில் வந்து பச்சை கலரும் சேர்ந்துருக்கும். அந்த மாதிரியான காம்பினேஷன் வந்து சொல்லலாம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இதில் வந்து நம்ம எடுக்கிற லக்கண உபநட்சத்திரமே வக்கரமாக இருக்குது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு கோச்சாரத்தில் வந்து புதன் வந்து வக்கரமாக இருக்கும். நம்ம எடுக்கிற உபநட்சத்திரம் சப்போஸ் புதனாகவே வந்திருந்தா அவர் வந்து பச்சை கலர் ட்ரெஸ்ஸு தான் போட்டுன்னு வருவார். அந்த பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் புதன் வக்கரமாக இருக்கிறதால ட்ரெஸ்ஸு வந்து சில நேரம் கிழிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை ட்ரெஸ்ஸில் வந்து எதனா வந்து கரை, அழுக்கு அது போன்ற விஷயம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து கோச்சாரத்தில் வந்து புதன் வக்கரமாக இருக்குது. இந்த வக்கரம் அப்படின்ற சம்பவத்தையும் வந்து நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணி தான் வந்து சொல்லணும். இறுதியாக வந்து ஒரு டைம் வந்து நான் ரீகால் பண்ணி சொல்கிறேன். நம்ம நிறப்பிரசனம் அப்படின்னா ஒரு உபநட்சத்திரத்தை எடுக்கிறோம். எனக்கு வந்து 15 அப்படின்ற உபநட்சத்திரம், 15 அப்படின்ற எண் வந்தது. அந்த 15க்கு என்ன உபநட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உபநட்சத்திரம் அட்டவணை. 15க்கு நேராக பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னு இருக்குது. அப்போ அந்த குருவோட விஷயத்தை வச்சு தான் வந்து எல்லாம் சம்பவம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர், தேன் போன்ற கலர் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். அப்போ வரக்கூடிய நண்பர் வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு தான் போட்டுன்னு வருவார் அப்படின்னு வந்து நம்ம அடித்து சொல்லலாம். லக்கணத்தில் எதனா கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தோட காம்பினேஷனும் அங்கே வந்து ஒர்க் ஆகும். ஏழாம் பார்வை எதனா பார்த்துச்சுன்னா அந்த கிரகத்தோட காம்பினேஷனும் வந்து அங்கே வேலை செய்யும். ஸ்பெஷல் பார்வை எதனா கிரகம் பார்த்தாலும் அந்த கிரகத்தோட காம்பினேஷனும் வந்து அங்கே வேலை செய்யும். எதனா கோச்சாரத்தில் கிரகங்கள் வக்கரமாக இருந்தால் அந்த கிரகமே நமக்கு உபநட்சத்திரமாக வந்திருந்தால் அந்த ட்ரெஸ்ஸில் வந்து அழுக்கோ இல்லை கிழிஞ்சு போன தன்மையோ அது போன்ற விஷயம் எல்லாமே வந்து ஏற்பட்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் டே டு லைஃப்பில் வந்து பயன்படுத்தி பாருங்கள். இப்போ பயன்படுத்திட்டு அந்த ரிசல்ட்டை வந்து நீங்கள் அப்போயே பார்க்கலாம், எந்த அளவுக்கு ஜோதிடம் அப்படின்றது வேலை செய்யுது அப்படின்றது உங்களுக்கு கண் கூடவே தெரியும். இந்த ஜோதிட முறையை எனக்கு கற்றுக் கொடுத்த சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு வந்து நான் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இப்போ இந்த பிரசன்னத்தில் உபநட்சத்திரம் 9 கிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த 9 கிரகத்துக்கும் வந்து என்ன கலர் அப்படின்னு சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. இதுதான் வந்து இருக்கிறதுலே 9 கிரகத்துக்கும் என்னென்ன கலர் அப்படின்ட்டு சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டது. இதுதான் வந்து உண்மையான கலரே. சூரியன் அப்படின்ற கிரகம் வந்து உபநட்சத்திரம் வந்துச்சுன்னா சிவப்பு கலரு, இளஞ்சிவப்பு கலர், அதுதான் வந்து சூரியனோட கலரு. சந்திரன் அப்படின்னு வந்தால் சாம்பல் கலரு, செவ்வாயின்னு வந்துச்சுன்னா அடர் சிவப்பு நிறம், புதன் வந்தால் பச்சை கலரு, குரு வந்தால் மஞ்சள், அதாவது தங்கம் தேன் போன்ற கலரு.
சுக்கிரன் அப்படின்னு வந்தால் வெண்பட்டு கலர், அதாவது வெண்மை நிறம். சனி வந்தால் நீலம். ராகு வந்துச்சுன்னா ப்ரௌன் கலர், மரத்தோட கலர் அப்படின்னு சொல்லலாம், ஒளிரக்கூடியதாக இருக்கும், ஃப்ளோரசன்ட் கலராக இருக்கும். கேது அப்படின்னு வந்தால் கத்திரிப்பூ கலர். இதுதான் வந்து 9 கிரகத்துக்கு வந்து உள்ள கலரு. நம்ம வந்து ஒரு உபநட்சத்திரத்தை எடுக்கிறோம் மனசார கேள்வியை நினச்சின்னு, அதன் அடிப்படையில் வந்து அது என்ன உபநட்சத்திரமோ அதுதான் வந்து நம்ம என்ன கேள்வி கேட்டோமோ அதுக்கான பதிலாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த ஜோதிட முறை எனக்கு கற்றுக் கொடுத்த சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.